குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையின் பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நீதி கேட்டு இன்னமும் போராட்டங்கள் தொடர்ந்து வருகின்றன. இச்சூழலில் மேற்குவங்க சட்டசபை சிறப்பு கூட்டம் கூட்டப்பட்டு அபராஜிதா பெண் மற்றும் குழந்தை குற்றவியல் சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண் மரணம் அடைந்தாலோ உடல் ரீதியாக முடக்கப்பட்டாலோ குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க இந்த சட்ட திருத்தத்தில் இடமுண்டு. பாலியல் குற்றவாளிகளுக்கு பரோல் இல்லாமல் ஆயுள் தண்டனை விதிக்க முடியும். இதன் மூலம் பாலியல் குற்றங்கள் தொடர்பான மத்திய அரசின் BNS என்ற பாரதிய நியாய் சன்ஹிதா சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வந்த முதல் மாநிலம் மேற்கு வங்கம்தான். மேற்கு வங்க எதிர்க்கட்சிகளும் ஆதரவு தெரிவித்ததால் குரல் வாக்கெடுப்பு மூலம் சட்டத்திருத்த மசோதா ஒருமனதாக நிறைவேறியது. முன்னதாக மசோதாவை ஆதரித்து உரையாற்றிய முதல்வர் Mamata, கொலை செய்யப்பட்ட பெண் டாக்டருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார். மசோதாவில் சட்ட விதிகளை இன்னும் கடுமையாக்கியுள்ளோம். இதன் மூலம் மத்திய அரசின் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை அடைக்க முயற்சித்துள்ளோம். பலாத்காரம் மனித குலத்திற்கு எதிரான சாபம். இந்த குற்றங்களை தடுக்க சமூக சீர்திருத்தங்கள் தேவை. உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக உள்ளன. ஆனால் மேற்கு வங்கத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கோர்ட்டுகள் மூலம் நீதி கிடைத்து வருகிறது. இரவில் பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக 120 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என Mamata கூறினார். சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் பாரதிய ஜனதாவின் சுவேந்து அதிகாரி மசோதாவை ஆதரித்தாலும் அதில் சில திருத்தங்களை கொண்டுவர வேண்டும் என கோரினார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டது. சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக அமலுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் பெண் டாக்டர் கொலை சம்பவம் தொடர்பாக முதல்வர் Mamata ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கோஷமிட்டனர்.